Hi hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் ஜாய் கிரிசில்டாவுக்கு இடையான இஷ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதம்பட்டி ரங்கராஜ் பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்து ஒரு செலிப்ரிட்டியாக இருந்து இப்போ சிடபிள்யூசியில் ஜட்ஜாக இருக்கார். அவர் அவரோட மேக்கப் ஆர்டிஸ்ட் மற்றும் ஃப்ரெண்டு தான் ஜாய் கிரிசில்டா அப்படின்னு இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் ரெண்டு பேர் என்ன பண்ணாங்க, மேரேஜ் ஆன ஃபோட்டோஸை ரிலீஸ் பண்ணினாங்க. அப்போது வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னுடைய முதல் மனைவியான ஸ்ருதியை விவாகரத்து செஞ்சுட்டு ஜாய் கிரிசில்டாவை திடீர்னு மேரேஜ் பண்ணிக்கிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைக்கும் போது திடீர்னு ஜாய் கிரிசில்டா என்ன பண்ணாங்க, பேபி கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து பிரச்சனை அதிகமாகி அவங்க கோர்ட்டுக்கு போய் இந்த மாதிரி மாதம்பட்டி என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் கொடுத்துருந்தாங்க. இது எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியை தர மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கமிஷனர் ஆஃபீஸில் அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை அவங்க ஒழுங்காக எடுத்துக்கல அப்படின்னு சொன்ன உடனே அவங்க தமிழ்நாடு மகளிர் ஆணையத்தில் இந்த கம்ப்ளைண்ட்டை கொண்டுட்டு போயிருக்காங்க. அவங்க இதுக்கு உடனே ஸ்டெப் எடுத்து ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. அப்போது வந்து விசாரிக்கும் போது இவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தி விசாரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு ப்ரெக்னென்ட் லேடியை விசாரிக்கிற மாதிரி அவங்க விசாரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் கிரிசில்டாவோட அட்வொகேட் சொல்லியிருக்காங்க. ரெண்டு மணி நேரமாக ஒரு ப்ரெக்னென்ட் உமனை விசாரிச்சிருக்காங்க. தண்ணி கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி சர்விக்ஸ் பிரச்சனை இருக்குது. அதனால அவங்களுக்கு கால்வலி அதிகமாக இருக்கும். அவங்களால ரொம்ப தூரம் நடக்கவும் முடியாது, நிற்கவும் முடியாது. அவங்க படியேறி வரும்போதே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸில் குழந்த பிறந்துரும். அவங்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிற வரைக்கும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. ஒரு பொண்ணு இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறாங்கன்னா அதில் கொஞ்சம் உண்மை இருக்கும். அதை வந்து எல்லாரும் நம்பணும். முக்கியமாக மாதம்பட்டி இந்த டைமில் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பேருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி ஜாய் கிரிசில்டா நடந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட் போட்டிருக்கிறாரு. அதுக்கு ஜாய் கிரிசில்டா தரப்பு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்னென்ன சொல்கிறான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காமெடித்தனமாக ஒரு இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி போட்டிருந்தாங்க. ஜாய் கிரிசில்டா வந்து தன்கிட்ட இருக்கிற எல்லா எவிடன்ஸையும் நான் தான் தயார் நான் தர தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்வொகேட் அவங்களுடைய அட்வொகேட் வந்து மீடியா முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இந்த தடவை விசாரணைக்கு வரும்போது ஜாய் கிரிசில்டாவோட அட்வொகேட் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருந்தாங்க. அந்த பக்கம் மாதம்பட்டியும் ஸ்ருதியும் கை கோர்த்துட்டு வந்திருந்தாங்க. இங்கே வா ஸ்ருதி, உன் கையை நான் கெட்டியாக பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கேரிங்காக ஸ்ருதியை கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்படி பார்க்கும்போது ஸ்ருதியும் மாதம்பட்டியும் சேர்ந்து தான் இருக்காங்க. அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. ஸ்ருதி ஆல்ரெடி ஒரு அட்வொகேட்னு நமக்கு எல்லாருமே தெரியும். இந்த கேஸில் மாதம்பட்டி பக்கம் அவங்க ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. இதில் யார் பக்கம் பிரச்சனை இருக்குது, உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்டை கொடுத்துருங்க.